மீன் கொஞ்சம் கொடு.
அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து சனிக்கிழமை உறவுகளே. இன்னைக்கு சனிக்கிழமை வந்து எங்க கொல்லையில வந்து ஒரு 3-4 நாளாக தொடர்ந்து, என்னைக்குமே தொடர்ந்து வேலை தான். அது அப்படிதான். இன்னைக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து அந்த நம்ம கோழி குஞ்சுக்கெல்லாம் தண்ணி டப்பா தண்ணி வைப்போம் இல்லையா, அது எல்லாமே நேற்றுக்கு பொறுக்கிட்டு வந்து போட்டு, நேற்றுக்கு 7 ஆள் 8 ஆள் வந்து கொட்டை பொறுக்கிறதோட 10 ஆள் உறவுகளை நேற்று வந்து கொல்லையில் வேலை செஞ்சுது. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு வந்து என்ன நான் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, சோறு, சாம்பார், ரசம், பொரியல், அப்புறம் வந்து இன்னும் ஒன்று ஏதோ தான், ஆமாம், அப்பளம் பொரியல், உருளைக்கிழங்கு தொட்டுக்க, அப்புறமேல் வடை, இதெல்லாமே நான் சுட்டுட்டு போனேன் நேற்றுக்கு ஆளுங்களுக்கு. அப்புறமேலு இன்னைக்கு என்ன வந்து, இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து என்னுடைய பிறந்த நாள். இன்னைக்கு வந்து என்னுடைய பிறந்த நாள் உறவுகளே. அது நேற்றே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் சொன்னேன் இது மாதிரி எனக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள். நான் இன்ன வரைக்கும் வந்து பிறந்த நாள்லாம் நான் இன்ன வரைக்கும் உண்மையாலுமே இது விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல உறவுகளே, உண்மையாலுமே வந்து நான் கொஞ்ச நாளாவே எனக்கு பிறந்த நாள்னா எப்போ, நான் எப்போ பிறந்தேன் அப்படிங்கிறதே எனக்கு உண்மையாலுமே தெரியாது. அப்படி தான் நான் இவ்வளோ நாளாக 20 வருஷமாவே நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து அப்படி தான் நான் இருந்தேன். அதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோ வந்து தெரிஞ்சிருக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் கிடையாது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இப்பலாம் இப்பயும் வந்து அப்படி தான் வந்து வேறு இந்த கேக் வெட்டுறது, இந்த கொண்டாடுறது, இது எல்லாமே எனக்கு சுத்தமாக எனக்கு வந்து இன்ன வரைக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என் பசங்களுக்கு பிறந்த நாள் வந்தால் நான் கூட இருந்தேன்னா நாங்கள் கேக் வெட்டுவோம், போவோம், வருவோம். ஆனால் அவங்களும் ஹாஸ்டல் போயிட்டானோ அவங்களுக்கும் வெட்டுறதுக்கு இது கிடையாது. பெருசாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அந்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் பண்ணதில்லை ஒரு வழி. நான் இப்போ இன்னைக்கு என்ன, நான் என்னைக்கு பிறந்தேன்னா 1989ல் நான் பிறந்தேன். இன்னைக்கு வந்து எனக்கு வயசு வந்து 35 முடிஞ்சு 36 ஸ்டார்டிங் இன்னையிலேருந்து. இன்னைக்கு வந்து 5வது மாதம் 31ஆம் தேதி இன்னைக்கு வந்து எனக்கு பிறந்த நாள். 31ஆம் தேதி உறவுகளே என்னோட பிறந்த நாள் வந்து. என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. அதுக்கு வந்து ஆளுங்க வந்து எனக்கு நாளைக்கு ஏதாவது ஸ்பெஷலாக எனக்கு வேணும்டி, எனக்கு செஞ்சு போடு அப்படின்னு சொன்னாங்க. சரி, பிராயில் கோழி எதுக்கு தேவையில்லாத பிராயில் கோழி பிராயில் அதான் நம்ம பண்ணையிலே போர் அடிச்சு போச்சு சாப்பிட்டு. சரி, அதுக்குன்ட்டு வவ்வா மீன் தான் வாங்கி 2 கிலோ தான் ஒரு 2 கிலோ வாங்கின ஒரு கிலோ. ஒரு கிலோ வந்து 220 ரூபா ஒரு கிலோ. 2 கிலோ வந்து ஒரு கிலோ 220 ரூபா, 2 கிலோ 240 ரூபா. 2 கிலோ வாங்கினேன். வாங்கி பாதி வறுக்கிறேன், பாதி குழம்புக்கு வச்சுருக்கேன். இது இங்க பாருங்க, இது எல்லாம் வறுக்கிறதுக்கு வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது வறுத்து ஆளுங்களுக்கு நாங்க எல்லாருமே தான். அங்க நான் 5 ஆள் வராங்களாட்டுக்கு, அப்புறம் நாங்க 5 ஆள் 10 ஆள் கணக்கு வருது. இது சாதம் வடிச்சிட்டேன். அப்புறம் வந்து கொல்லைக்கு போகணும் ஒரு கொல்லைக்கு போயிட்டு இன்னைக்கு வந்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லையில கோழி பஞ்சு இருக்கு இல்லையா, அந்த பஞ்சு வந்து நேற்றுக்கெல்லாம் போன வாட்டியே கோழி குஞ்சு எல்லாமே சாவுதுன்ட்டு இந்த வாட்டி வந்து சூப்பர்வைசர் வந்து நிறையா அதில் மருந்து, இந்த கீழெல்லாம் சிமெண்ட் தர போடல, மண்ணு தர தானே, காசு இல்லாத மண்ணு தரையில தான் ஒரு விட்டுட்டோம் நாங்கள். அதை அப்படியே எங்கள் கோழி பண்ணையில வந்து மண்ணு தரை தான் கீழே, அதை வந்து ஓட்ட ஓட்டையாக போட்டு வண்டு கிண்டு புழு அது இதுன்னு நிறையா இருக்குது. அதனால ஒரு கீழே அடிக்கிற மருந்து, மேலே கொட்டா ஃபுல்லாக அடிக்கிற மருந்து, அது என்ன மருந்துன்னு தெரியல ஒரு இப்படி உள்ளே தான் போய் இப்படி தலையை மருந்து அடிக்கக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் மருந்து அடிச்சாரு. அவருக்கே கண்ணெல்லாம் எரிச்சு இப்படி உள்ளே போன திக்கு திக்கு திக்குன்னு கண்ணெல்லாம் செம்ம எரிச்சு அந்த மாதிரி பவராக இருக்குது அந்த மருந்து. அது என்ன மருந்துனே தெரில. அப்புறம் இன்னைக்கு வந்து கோழி பஞ்சு எல்லாத்தையும் இன்னைக்கு அள்ளி கொட்டணும். இன்னைக்கு கோழி பஞ்செல்லாம் அள்ளி கொட்டிட்டு அதுக்கப்புறம் ஏதோ பானையில வந்து ஏதோ புகை போடணுமா, புகை போட்டு 3 நாளைக்கு கொட்டா உள்ளார யாருமே வரக்கூடாதாம். வந்த பிறகு அதுக்கப்புறம் தான் கோழி குஞ்சு வந்து இறக்குறது ஒரு இனிமேல் தான். இது வந்து மீன் குழம்புக்கு கூட்டி வச்சிட்டேன். எதுவும் இன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல உறவுகளே, கோச்சிக்காதீங்க. ஜிலேபி மீன் குழம்பு தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் குழம்புக்கு என்னென்ன போட்டேன்னு நான் சொல்கிறேன். புளி கரைச்சி வச்சுக்கிட்டேன். புளி வந்து நான் எப்பயுமே போட்டு சொல்லுவேன்ல, தித்திக்கிற புளி தான் நான் மீன் குழம்புக்கு போடுவேன்னு. புளி கரைச்சி வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, அப்புறமேலு எண்ணெய், இது இது ஆ ஆ
மீன் குழம்பு நல்லா நல்லா வறுவல் நல்லா.
வந்து இதெல்லாமே வந்து அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மண் சட்டி உறவுகளே, இந்த மண் சட்டி வந்து நேற்று தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே சேமக்கோட்டை திருஷாவுக்கு நான் போவே இல்லை. போன உறவுகளே நைட் நேரத்தில் போனேன். அப்புறம் ஒரு வாரம் கழித்து நான் அந்த பக்கமாக போகிற வேலை இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் போனேன். நானும் என் ஃப்ரெண்டும் போனோம். அங்கே வந்து மண் சட்டி வந்து அப்படியே கடந்துட்டு இன்னும் கடந்துட்டு இன்னும் போவே இல்லை யாருமே. இன்னும் மண் சட்டிக்காரங்க மட்டும் நான் ஆவலன்ட்டு போகல. ஆனால் கடந்த மண் சட்டியில் வந்து நான் 2 மண் சட்டி எடுத்துகிட்டு வந்தேன் உறவுகளே. இது வந்து 100 ரூபாய் அந்த மண் சட்டி. அதுதான் இன்னைக்கு நான் குழம்பு வச்சிருக்கேன். வந்து பெரிய சட்டி, நல்லா பெருசு, ஆனால் 100 ரூபாய் தான். ஆனால் இதை விட பெருசாக பார்த்தா கிடைக்கல. ஏன்னா மீன் குழம்பு இந்த மாதிரி கொல்லைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இதுலேயே சமைச்சிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்னா மண் சட்டி கிடைக்கல. இதுதான் கிடைச்சிது. இதுதான் இன்னைக்கு குழம்பு கூட்டி போட்டிருக்கேன். மீன் வர வந்துருச்சு உறவுகளே, இரு வரேன். அப்பா கொதிக்குது.
அனல் அடிக்குது அப்பா. வர இருமாம்மா, இன்னும் குழம்பு கொதிக்கல, இன்னும் தாளிக்கல, மீன் போடல.
சரி சரி சரி, போ போ, பொறுமையாக போ, பொறுமையாக போ.
இது இன்னொரு ஈடு இருக்கு. குழம்பு வந்து கொதிச்சு உறவுகளே, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். நான் என்ன சொன்னேனே நானே மறந்துட்டேன் பாருங்க. இதில் வந்து நான் அதான் சொன்னேன்ல, இது எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமேலு மண் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு தான் இன்றைக்கி நான் குழம்பு வச்சேன். வெறும் சீரகம் கொஞ்சமாக மிளகு அப்படியே முழுசாக தான் அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்கி வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி அதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றி உப்பு மிளகாத்தூள் எல்லாமே நம்ம இது குழம்பு கூட நான் திட்டமாக கரைச்சிக்கிட்டேன். உப்பு மிளகாத்தூள் எல்லாமே அப்படியே போட்டு கொதிக்க வச்சுட்ருக்கேன். இப்போ வந்து இந்த மீன் வந்து இப்போ போடணும். இல்லை இந்த மீன் போட்டு வடகம் கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம இறக்கிட்டோம்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே வைக்கிற மெத்தட் தான் ஒரு அந்த தேங்காய் பாறை குழம்புலாம் வந்து அந்த மாதிரி வச்சா தேங்காய் பால் அரைச்சி ஊற்றணும். இதுக்கு வந்து தேங்காய் பால் கரைச்சி ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. இப்படியே வச்சாலே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் எப்படி நான் வறுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் சொல்லுவேன்ல எப்பயுமே மிளகாத்தூள், என்ன போட்டேன், மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, தனி மிளகாய் தூள், அப்புறம் வந்து வேறு என்ன கருவேப்பிலை, இது இருக்கு பாருங்க, கருவேப்பிலை போட்டு பெரட்டி அப்படியே வச்சுருவேன். கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு அப்படியே பிசைஞ்சு அரை லெமன் ஊற்றி பிசைஞ்சு அப்படியே எண்ணெயில் போட்டால் சூப்பராக ஏற்ற பையன் ஒன்று சாப்பிட்டு வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்குமா. எப்பயுமே நான் அப்படி தான் வருவேன். ஏன்னா அதுலேயும் மிளகாத்தூளே நம்ம எல்லா மசாலா தூளுமே நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் இதுவே போதும், இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புல வந்து மீன் போட்டுக்கலாம்.
உங்க வண்டியில தரமான காய்கறிகளை செக் பண்ண முடியும். எங்க வண்டியில வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ.
மீன் வந்து கொதிச்சிச்சு உறவுகளே. இப்போ நம்ம மீன் குழம்புல மீன் போட்டுக்கலாம்.
அவ்வளோதான் ஒரு மீன் குழம்புல வந்து மீன் போட்டாச்சு. இப்போ வந்து மீன் ஒரு 2 கொதி வந்ததும் நம்ம வந்து மீன் குழம்பு வந்து தாளிச்சிக்கலாம். இங்கே பாருங்க, கொதிக்கணும். கொல்லையில் வந்து வேலை செய்கிறவங்க எனக்கு பிறந்த நாள்னு நேற்று அவங்களுக்கு தெரிஞ்சதும் எல்லாமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நாளைக்கு எனக்கு ஸ்பெஷலாக ஏதாவது செஞ்சு போடணுண்டி அப்படின்ட்டாங்க. அது அவங்களுக்காக தான் நான் இன்னைக்கு மீன் வாங்கினேன். என்ன நான் வாங்கியிருக்க மாட்டேன் உறவுகளே. எப்பொழுதும் என்னோட பிறந்த நாள் இந்த மாதிரி மிந்திரிக்கோட்டை சமயத்தில் தான் வரும். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா தம்பி பெரிய தம்பி எல்லாமே இருந்தாங்க. இருந்து நைட்டு பாதிராத்திரி எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வெட்டி இது இந்த வெள்ளி மோதிரம் 600 ரூபாய் 700 ரூபாயே தெரில, இது எனக்கு வந்து 2 பேரும் சேர்ந்து எனக்கு போட்டு விட்டானோ. இந்த வருஷம் வந்து நான் மட்டும் இருக்கிறதால தம்பி மணிமாறன் காலையில் ஏஞ்சி வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொல்லைக்கு போயிட்டான். எல்லாம் கொல்லை வேலை தான் வருவாங்களே. அதனால வந்து தம்பி இன்னைக்கு பெரிய தம்பி கிடையாது. அதனால என்னோட இது இப்படிதான் ஓடும். எதுவும் இதெல்லாம் பண்ண மாட்டேன். நிறைய பேர் தாம் தும்னு செலிப்ரேட் பண்ணுவாங்களே, அந்த மாதிரிலாம் கிடையாது உறவுகளே. இப்படியே சிம்பிளா அப்புறம் கொல்லைக்கு போகணும். அதான் போய் வரைக்கும் வேலை இருக்கும், எப்பயும் மாதிரி தான். கிராமத்து வாழ்க்கை இதுதான். எதுவுமே இந்த கார்ன்ஃப்ளவர் போடுறதால நமக்கு வந்து எதுவுமே ஒட்டாது உறவுகளே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? நம்ம கொல்லையில மீன் குட்டையில ஜிலேபி மீன் தான் விட்டுருக்கு. ஜிலேபி மீன் அது வந்து இன்னும் இவ்வளோ இவ்வளோ பெருசு தான் இருக்கு. ஒரு அரை கிலோ திட்டம் தான் இருக்கு. இன்னும் மீன் பிடிக்கணும். பிடிச்சாதான் வந்து இன்னும் ஒரு 2-3 மாசத்துல பிடிப்போம். கண்டிப்பாலுமே பிடிச்சி விற்கலான் இருக்கோம். வலை கிடைக்காத பிடிக்க முடியல உறவுகளே சுத்தம்ரா.
சோறு வடிச்சு விட்டது அப்படியே இருக்கு. அப்புறம் வடி நிமித்தணும் அதை. ஆமா, ஐயோ அப்பாடி, ஐயோ தட்டக்கூடாதுன்னு நீங்க என்ன பண்றது, சாதம் ஒட்டிட்டு இருக்கு. அப்புறம் இதை வாளியில ஃபுல்லா கொட்டிடணும். எனக்கும் கோவிலுக்கு போகணும், ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு ஆசை தான். மனசில் ஆசை இருந்தால் அப்படியே தான் வச்சுக்கணும். என்ன பண்ணுறது, நமக்கு இப்படி தான் அப்படின்னு இதாயிடுச்சு. ஒரு கோவிலுக்காவது போயிட்டு ஒரு சாமி கும்பிட்டு வரணும்னு ஆசை. ஆனால் அது கூட டைம் கிடைக்கல உறவுகளே. ஷூ ஏய் அடிச்சிருவான் போயிட. அன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் குழம்பு, ஜிலேபி மீன் வறுவல். வாங்க உறவுகளே, நீங்களும் சாப்பிட்லாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.